கவியின் அசிரி டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் சுந்தரகாண்ட மகிமை.
வணக்கம். கவியின் அசிரிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம். அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீகவி. பேரருளால் அருளியவர் முகச்சித்தர், மூத்த தமிழறிஞர், கைலை மாமணி டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள்.
சுந்தர காண்டம் படித்த பலனும் கிட்டி.
சுந்தரகாண்டம் படித்தால் ராம அரியணை பாதம் பணி அடைவார்.
ஆஞ்சநேய அஷ்டகம் தன்னை பொருளுணர்ந்து படிப்போர் தமக்கு பஞ்சமா பாதகமாயினும் பட்டொழிந்தே மாயும், வெற்றி மேல் வெற்றி கிட்டும், அஞ்சாத வாழ்வில் நாளும் பிறவிச் சிறை கழன்று நீதி வாதங்களில் வென்று அஷ்டமா சித்தி கிட்டும், அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு நவநிதி யோகம் இன்னும் சுந்தர காண்டம் படித்த பலனும் கிட்டி ராம அரியணை பாதம் அடைவார். இன்னும் சுந்தர காண்டம் படித்த பலனும் கிட்டி ராம அரியணை பாதம் அடைவார்.
அண்டம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே ஆதிசக்தி காளி, என்றும் ஏகாந்தத்தின் எழிலே தாயே ஏகாந்த காளி. கன்றுக்கு பசுவென பால் சொரிபவளே கருணாமய.
பலச்சுருதி என்ற பலாபலன். இது படிப்பதால் என்ன பயன்? எல்லா மக்களும் கேட்குறாங்க, இந்த கோயிலுக்கு போனால் என்ன பலன் கிடைக்கும்? முதல்ல போங்கன்னு தான் சொல்லுவேன். கோயிலில் அவ்வளோ ஆன்மீக சக்திகள் அடங்கி இருக்கிறது, உங்களை இழுக்கும். அதுபோல் சித்தர்கள் போயிடும், ஜீவன்கள் இழுக்கும். அஷ்டகம் தானே பொருளோடு படிப்பவர்களுக்கு பஞ்சமா பாதகம்னு ஒன்று இருக்குது. அது பஞ்சமா பாதகம் ஆயினும் இப்போது நிறைய நடந்துட்டு இருக்கு. ஏனென்றால் கலியுகம். பற்றொழுந்தே மாயும், வெற்றி மேல் வெற்றி கிட்டும், அஞ்சாத வாழ்வில், வாழ்வில் அச்சம் கூடாது என்று சொல்கிறார். அஞ்சனை செல்வனை பற்றி பலாப்பலன் அஞ்சாத வாழ்வில் நாளும் பிறவி சிறை கழன்று நீதிவாதங்கள். பிறவி சிறை எங்க சிறை? கர்ப்பம் இல்லையா? 10 மாதம் சிறையில் இருந்தேன். எப்படிப்பட்ட தாய் வயிறு! 10 மாதம் சிறையில் இருந்தேன் என்று சொல்லி பிறவி சிறை கழன்று நீதிவாதங்களில் வென்று. நீதிவாதம் ஏதோ ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டு நினைச்சிக்காதீங்க. தர்ம நீதி, விதுர நீதி பற்றி வருதுங்க.
விதுர நீதினு ஒன்று இருக்குது மகாபாரதத்தில். நீதிவாதங்கள் வென்று அஷ்டமா சித்தி கிட்டும். அஷ்டமா சித்தி, சித்தர்களுடைய அஷ்டமா சித்தி, அது அணியுமா புள்ளியுமா அதை சொல்லுவாங்க மகிமா என்று. அஷ்ட ஐஸ்வர்யங்கள், 8 மகாலட்சுமியுடைய ஐஸ்வர்யங்கள், நவநிதி யோகம், 9 நிதிகள் இருக்கின்றன. இந்த நவநிதிகள் கொடுத்து தான் குபேரனுடைய யோகம். அது அதான் குபேர பூஜை பண்ணுவாங்க. குபேர பூஜை என்னும் போது அஷ்ட ஐஸ்வர்யம் இருக்கும்போது எது குபேர பூஜை? காளியை பிடித்தாலுமே போதும், எல்லா பூஜையும் ஒன்றாக அடங்கிடும். சுந்தரகாண்டம் படித்தால் ராம அரியணை பாதம் பணி அடைவார். அரியணை அனுமந்தாங்க கவிச்சக்கரவர்த்தி கம்பர். ராமன் அரியணை பாதம் அடைவர். அந்த பாதம்தான் பாத சேவித்தம், பாப விமோசனம். ராம பாதம் கதி. ராமனை பற்றி நிறைய தியாகராஜ சுவாமி பாடுறார். ராமா நீ நாம ஏமி ருசிரா, அந்த நாமமே என்ன ருசி, அது சொல்லும்போது ராம ராம் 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 ராம். இந்த ராமநாமத்துக்கு தான் தாரக மந்திரம்னு பேர். இந்த தாரக மந்திரம்னு ஒன்று சொன்னால், ஆனால் ராம் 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 ராம், நம்ம கிருஷ்ண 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 2 மந்திரம் போதும். இன்னும் சம்பூர்ணமான அவதாரங்கள். இன்றும் அந்த அவதாரங்கள் தன்னிலைக்கு ஏகி இருந்தாலும் தன்னடி ஜோதின்னு சொல்லுவாங்க இதை. வைகுந்தம் பரமபதம் இருந்தாலும் இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருப்பது கூட துளசி ராமாயணத்தில் கூட சொல்வார், எங்கே அனுமனை பற்றி பேசுகிறார்கள் அங்கே அனுமன் அமர்ந்திருப்பான். அவன் கேட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம நாமத்தை சொல்கிறாங்களே, அருவமாக அமைந்திருப்பான் என்பது நிச்சயம். பெரியோர்களுடைய சத்திய பிரமாணம் இது. இன்னும் சுந்தரகாண்டம் படித்த பலனும் கிட்டும். அவ்வளோ பெரிய சுந்தரகாண்டம் பலன் அதில் வந்துடும். ஆகையினாலே இப்படிப்பட்ட விஷயங்களை 48 நாட்கள் தொடர்ந்து பாராயணம் செய்ய அது எப்படிப்பட்ட கஷ்டங்களாய தீர்ந்துவிடும். பொதுவாக சொல்வார்கள், உங்களுக்கு ஒரு பெரிய கதவு மூடப்படுமே ஆனால் ஒரு சிறிய ஜன்னலையாவது திறந்து வைக்கிறேன். அனுமன் சிறிய ஜன்னல் அல்ல, அது பெரிய வைகுந்த கதவு, அதையே திறக்கச் செய்பவன் என்று சொல்லி அஞ்சனா கர்ப்பசம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரின் துஷ்டகிரக விநாசனம் அனுமந்தம் உபாஸ்மஹே.
ஆஞ்சநேய அஷ்டகம் தனை பொருளுணர்ந்து படிப்போர் தமக்கு பஞ்சமா பாதகமாயினும் பட்டொழிந்தே மாயும் வெற்றி மேல் வெற்றி கிட்டும் அஞ்சாத வாழ்வில் நாளும் பிறவி சிறை கழன்று நீதிவாதங்களில் வென்று அஷ்டமா சித்தி கிட்டும் அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு நவநிதி யோகம். இன்னும் சுந்தரகாண்டம் படித்த பலனும் கிட்டி ராம அரியணை பாதமடைவார். இன்னும் சுந்தரகாண்டம் படித்த பலனும் கிட்டி ராம அரியணை பாதம் அடைவார்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.